வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலை முன்னிட்டு விசேட பேருந்து தொடருந்து சேவை. புதிய மின் கட்டண திருத்தம் அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு. வாக்களிப்பு நிலையங்களுக்கு கைபேசி உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்வதற்கு தடை. சிறுவர்களுடன் பயணித்த முச்சக்கர வண்டி விபத்து, தாய் பலி. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் தொடர்பில் பேச்சுவார்த்தை. இனி விரிவான செய்திகள். தேர்தலின் பின்னர் நடைபயண பேரணி மற்றும் வாகன பேரணிகளை முன்னெடுப்பதற்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே நீதியானதும் அமைதியானதுமான தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளனர். இதேவேளை பொது தேர்தலை முன்னிட்டு இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் தேர்தலை முன்னிட்டு பயணிகள் வசதி கருதி விசேட தொடருந்து சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமைதி கால பகுதியில் தேர்தல் பிரசாரங்களை தவிர்க்குமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ கோரியுள்ளார். குறித்த காலப்பகுதியில் பிரச்சாரங்களை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக தேர்தல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள கைபேசி உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்குமாறு அவர் கோரியுள்ளார். பொது தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நேரடியாக அறுபத்தி நாலாயிரத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் மூவாயிரத்தி இருநூறு காவல்துறை அதிரடி படையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலதிகமாக இராணுவத்தினரும் சிவில் பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்புக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இதற்கு முன்னரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த பிரேரணையை மீளாய்வு செய்து கடந்த எட்டாம் திகதி சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு இரண்டு வார கால அவகாசம் அளிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தது. இதன்படி புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வார பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
ஹொரணை கோனபொல பிரதேசத்தில் ஏற்பட்ட விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். பாரவூர்தியும் முச்சக்கர வண்டியும் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இரண்டு சிறுவர்கள் உட்பட நாலு பேர் பயணித்த முச்சக்கர வண்டியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதுடன் சம்பவத்தில் குறித்த சிறுவர்களின் தாய் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பொது தேர்தலில் வாக்களிப்பதற்காக பிலியந்தலையில் இருந்து மித்தெனிய பகுதியை சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் வெளியுறவு செயலாளராக மார்க்கோ ரூபியோ நியமிக்கப்படலாம் என தகவல் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த பதவி குறித்து இட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கும் அதே வேளையில் நியமனம் இறுதி செய்யப்படவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் உயர்மட்ட ராஜதந்திர நிலை குறித்து தமது எண்ணத்தை மாற்றிக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செனட் புலனாய்வு குழுவின் துணைத் தலைவராக பணியாற்றி வரும் மார்க்கோ ரூபியோ வெளிநாட்டு உறவுகள் குழுவிலும் அங்கம் வகித்து வருகிறார். இனி விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் வனிந்து ஹசரங்க விளையாட மாட்டார் என தகவல் தெரிவிக்கின்றன. உபாதை காரணமாக அவர் தொடரிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கசரங்கவிற்கு பதிலாக துஷான் கேம் அந்த அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.